Hi friends, welcome to Sasi Tsk Vlog. எங்கே இருக்கோம்னா அங்கேயே பங்கில் தாங்க இருக்கோம். வேலை இல்லைன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம் நேற்று. இன்றைக்கி வேலை வந்துருச்சு. அடுத்த நாள் என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா மட்டையல்றது தாங்க வேலை. மட்டையல்ற வண்டியும் வந்துருச்சு. மட்டையில தான் போகிறோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் தாங்க போகிறோம். அப்படியே நம்ம பங்குலேயே வந்து டீசல் அடித்தாச்சுங்க நம்ம வண்டிக்கு. எப்போவுமே ரெகுலராக நம்ம பங்குலேயே தான் டீசல் அடிப்பாங்க தானே. அதனால் இங்கேயே டீசல் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி டீசல் அடிச்சுட்டு இருக்காங்க. அதிலே கிண்டல் அடிச்சுட்டு என்னமோ பேசிகிட்டு இருந்தாங்க. நமக்கு அதுங்கள வேறு பசி எடுத்துக்கிச்சுங்க. அதனால் நம்ம அக்கா கடையிலேயே ஒரு நல்ல ஒரு போண்டா ஒன்று சாப்பிட்டு போயிடலாம். போண்டாவும் நல்ல காரசாரமாக இருக்கும், சூடாகவும் இருக்கும் அங்கே. அதனால் அப்படியே போண்டாவும் ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்து பங்குலேயே வச்சு சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அதுங்குள்ளே கோபாலனை வேறு பற பறன்னு பறந்து தள்ளிருச்சுங்க. போகணும் லேட்டாச்சு, நாமக்கல் போகணும், மட்டை ஏற்றணுன்னு. அதனால் வந்து வண்டியிலேயே போக போகவே சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியிலேயே ஏறியாச்சுங்க. அவ்வளோதான், நாமக்கல் கிளம்பி போயிட்டுருக்கோம். போக போகவே போண்டாவும் சாப்பிட்டுட்டே போக வேண்டியதாக ஆகி போச்சு. என்ன பண்ணுறதுங்க. சரி வாங்க அப்படியே நாமக்கல் போவோம். நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மட்டை ஏற்ற தாங்க போயிட்டுருக்கோம். உரிச்ச மட்டை, தேங்காய் உரிச்ச மட்டை தான் ஏற்ற போயிட்டுருக்கோம். இன்னைக்கு நேற்று ஒரு 2 நாளாக வேலை இல்லைங்க, என்ன பண்ணுறது. அதனால் இன்றைக்கி போய் ஒரு லோடு மட்டை ஏற்றிட்டு வந்துடுவோம் நாமக்கல் போயிட்டு. அதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் தேங்காய் உரிக்கிற வேலை வேறு இருக்குதுங்க.
மலையை நோக்கி தான் நம்ம போறப்ப. ஆமா ஆமா,
நாமக்கலுக்கு பக்கமாக வந்துட்டுமா?
வீடியோல சொல்றானே ஆமா ஆமாங்கிற.
வீடியோ நான் ஏன் சொல்கிறேன், உன்னோட வயசே ரெக்கார்டாக. நாமக்கலுக்கு கிட்ட வந்துட்டாங்க பக்கமாக.
ஆமா, இண்டிகேட்டர் போட்டுட்டு கை காமி, நீ எங்க போறேன்னு தெரியும். ரொம்ப ஊருக்கு
அட ஸ்கூல் இந்த ரோட்டில் போவோங்க. ஸ்கூல் பசங்களை ஏற்றிட்டு போவோம். பனை மரம் பாருங்க, செம்மையாக இருக்கு. அந்த பனை மரத்தை எல்லாத்தையும் வெட்டிடுறாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு இது. இந்த மாதிரி வில்லேஜ் மாதிரி இருக்கிற ஏரியாவிலையெல்லாம் பனை மரத்தை அப்படியே விட்டு வச்சுருக்காங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் சிட்டியாவது ரோடாக கொஞ்சம் பெருசு பண்ணுறாங்க, ஹைவேஸ் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது பனை மரத்தை வந்து பிடுங்கிடுறாங்க, அதை வெட்டிடுறாங்க. வெட்டாமல் அதை வேறு பக்கம் எங்கேயாவது வைக்க முடிஞ்சதுன்னா கூட வச்சா செம்மையாக இருக்கும்.
அது வளராது, அதனால அதை வைக்க முடியாது.
வளராது வேறு பக்கம் பிடிங்கி வச்சா. பனை மரம் நம் தேசிய மரம்.
நுங்கு.
ரோடு பாருங்க, அப்படியே ஹில்ஸில் போகிற மாதிரி தான் இருக்கு. கரடு ஃபுல்லாக நம்ம போகிற இந்த இது ஃபுல்லாக. கோழி பண்ணை பாருங்க, நாமக்கல்னாவே கோழி பண்ணை லாரி பட்டுறது தான். நாமக்கல் நம்ம ஊர் நாமக்கல்.
அப்படியே லைனாக பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை தாங்க. நாமக்கல்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே கோழி பண்ணை தான். அதிகமாக கோழி பண்ணை மட்டும்தான் இருக்கும். நம்ம போகிற இந்த வழியும் பார்த்தீங்கன்னா அதிகமாக கோழி பண்ணை தான் இருக்குது. அப்படியே காட்டுற மாதிரிங்க வீடியோவில். நானும் சொந்த ஊர் நமக்கு நாமக்கல்னு சொல்லிக்கிறதுல கொஞ்சம் பெருமைப்படுறேங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நாமக்கல் ஏரியா ஃபுல்லாகவே என்ன ஒன்றுன்னா குன்றுகள் அதிகமாக இருக்கும். குன்று வந்து மலை குன்றுகள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து அதிகமாக இருக்கும் நம்ம நாமக்கல் சரௌண்டிங்கை சுற்றி. நாமக்கல் டவுனுக்குள்ளே போனீங்கன்னா எதுவும் அவ்வளோக்கு பார்க்க முடியாது. நாமக்கல் பைபாஸ் அவுட்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குன்றுகள் தான் இருக்கும். இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாமக்கல் ரோடு ஆகட்டும், சேலம் ரோடு ஆகட்டும், இந்த பக்கம் கரூர் ரோடு ஆகட்டும், எந்த ரோடு எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதே மாதிரி தான் இருக்கும். திருச்சி ரோடும் அப்படி தான் இருக்கும். பாருங்கள், அழகாக இருக்குது. ரோடோட வியூ பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா மோகனூர் பைபாஸ் ஏறிட்டோங்க. பைபாஸ் ஏறி நம்ம அரசினர் கலை கல்லூரி இருக்குங்க. அதை தாண்டி வந்து நாமக்கல் சிட்டிக்குள்ளே போகிற அந்த ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். மோகனூர் ரோட்டில் நாமக்கல் சிட்டிக்குள்ளே போகிற ரோட்டில் இருந்து நம்ம வள்ளிபுரத்துக்கு போகாமல் வள்ளிபுரத்துலேருந்தே பிரிஞ்சுக்குவோம். பிரிஞ்சு தான் நம்ம போயிட்டுருக்கோம். செம்மையாக இருக்குங்க. நம்ம நாமக்கல்னாவே அது ஒரு தனி ஒரு இது இருக்கும். நாடோடிகள் படத்தில் கூட கேட்டிருப்பீங்க, என்ன கல் நாமக்கல், அது ஒரு தனி ஒரு இதுங்க. ஒரு நாள் நாமக்கல் விளாகும் போடுவோங்க. வந்து நம்ம ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, நரசிம்மர் கோயில் இருக்குது, நாமக்கல் மலைக்கோட்டை இருக்குது. அதையெல்லாம் ஒரு நாளைக்கு வீடியோவாக கண்டிப்பாக போடுவோம். நமக்கான டைம் இல்லை. நம்ம பாருங்கள் எங்கெங்கே சுற்றிட்டு இருக்கோம்னு இந்த வீடியோலேயே பார்ப்பீங்க. நம்ம வேலைன்னு வந்துட்டோம்னா வெள்ளைக்கார மாதிரி அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டே தான் இருப்போம். அதனால் வந்து நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கோ இல்லை இது எடிட் பண்ணுறதுக்கோ டைம் இல்லைங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் வந்தாச்சுங்க நாமக்கல்.
அப்படியே பேசிகிட்டே பார்த்தீங்கன்னா நம்ம
ஆனால் மட்டை எங்கே இருக்குதுன்னு ஒரு அண்ணாவுக்கு தான் தெரியும். அந்த அண்ணா வேறு எங்கேயோ வெளியே போயிட்டு இருக்குது. அந்த அண்ணா வர வரைக்கும் இங்கே தான் இருந்தாகணும். அந்த அண்ணனை கேட்டு தான் போய் மட்டை அள்ளணும். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் இருங்க, ஃப்ரண்ட் கேமராவில் காட்டுறேன். நெல்லிக்காய் அப்படியே கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்குதுங்க. வாங்க பொறிச்சு சாப்பிட்டு பார்ப்போம். புளிக்குமா இல்லை எப்படி இருக்கும்னு தெரில. ஒரு தொட்டி இருக்குது, தொட்டி மேலே ஏறி நின்று பொறிப்போம். அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா இருக்குங்க. வாங்க பொறிச்சு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குங்க. புளிக்குதா இல்லை எப்படி இருக்குன்னு தெரில.
கணக்கான புளிப்புங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா கொய்யா மரம் நிறைய வச்சுருக்காங்க, கொய்யா தோப்பு போட்டிருக்காங்க. நெல்லிக்காய் கணக்கான புளிப்பு, நல்லாயிருக்கு. நீ ஏன் ஃபோன் பண்ணிகிட்டு இருக்க அந்த அண்ணக்கா?
அந்த அக்கா கூப்பிடணும்னு நினைக்கிறேன். அந்த அக்கா ஃபோன் பண்ணி
செல்லு இங்கேயே வச்சுட்டு போயிட்டாரட்டு
வந்தால் தானே எனக்கு போய் அள்ள முடியும்.
நெல்லிக்காயெல்லாம் உப்பு மிளகாயும் போட்டு சாப்பிட்டு பார்த்தோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நெல்லிக்காவோ அவ்வளோவுக்கு புளிப்பு இல்லைங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மல் புளிப்பு தான், நல்லா இருந்துச்சு.
பெட்டு போல் டைட் பண்ணுறேன்.
நான் இப்போ நெல்லிக்காய் பொறிச்சு சாப்பிட்டுக்கிட்டே உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
பட்டு போல் தான்.
அப்படியே நம்ம ஓனரை பார்த்தீங்கன்னா ஏதோ பெட்டு போல்ட்டோ என்னமோ இதாகிடுச்சாட்டு இருக்குதுங்க, லூஸ் ஆகிடுச்சாட்டு இருக்குது. அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா நான் சொன்னேன்ல, அந்த அண்ணா போயிட்டாருங்க. அந்த அண்ணாக்கு மட்டும்தான் மட்டை இருக்கிற இடம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அந்த அண்ணனும் வந்துட்டார். அவ்வளோதான். இனி அந்த அண்ணன்ட்ட வழி கேட்டு எங்கே போய் மட்டையை அள்ளுறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நம்ம மட்டையில் கிளம்ப வேண்டியதுதான். அந்த அண்ணன் அட்ரஸ் சொல்லிகிட்டு இருந்தார். அதை கேட்டுட்டு நம்மளும் கிளம்பியாச்சு. அவ்வளோதாங்க, வண்டி ரிவேர்ஸ் எடுக்கிறோம், மட்டையெல்லாம் கிளம்பலாம். அப்படியே கிளம்பியாச்சுங்க. பார்த்தா உங்களுக்கு ஏதோ ஒரு வில்லேஜுக்குள்ளே இருக்கிற அந்த ஃபீல் தான் கிடைக்கும். பார்த்தா நாமக்கல்லுக்குள்ள இருக்கிற மாதிரி தெரியாது. நாமக்கல்ங்கிறது வந்து அதிகமான வில்லேஜை கொண்ட ஒரு மாவட்டம் நம்ம நாமக்கல் மாவட்டம்.
அதிகமாக நாமக்கல் சிட்டிக்குள்ளே போனீங்கன்னா மட்டும்தான் வந்து கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப கும்பலாக இருக்கிற மாதிரி தெரியும், ரொம்ப நெருக்கடியாக இருக்கிற மாதிரி தெரியும். நாமக்கல்லை விட்டு சரௌண்டிங் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாவே அதிகமான வில்லேஜுகள் அதிகமாக இருக்கும். அழகான ஒரு வியூஸ்லாம் அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாவட்டம் நம்ம நாமக்கல் மாவட்டம்.
வண்டி வெளியே அப்படியே ஓரமாக நிறுத்தினா
நம்மளும் அப்படியே கிளம்பியாச்சுங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம நாமக்கல் மாவட்டத்தை பெருமையை நாம தானே சொல்லணும்.
ஆ ரிவர்ஸ் விட்டுக்கிறியா?
அதனால தான் சொல்கிறேன்.
அப்புறம் எப்படி ரோட்டு மேலே பாதி வண்டி நிற்காதா?
நாமக்கல் வாங்க, செம்மையாக இருக்குங்க. நாமக்கல்ல இருக்கிறவங்க யார் இந்த வீடியோவை பார்த்தாலும் ஒரு லைக்கை தட்டி விட்டு போயிருங்க.
அது கேட்டு பெருசாக இருக்குது, நான் கவனிக்கல, சிங்கிள் கேட்டுன்னு நினச்சிட்டேன்.
அவ்வளோதாங்க, நம்மளும் அப்படியே பேசிகிட்டே வந்தாச்சுங்க. நம்ம மட்டை அள்ளுற இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே தான் மட்டை இருக்குது. ஒரு லோடுக்கு ஆகுமா என்னன்னு தெரிலங்க. வாங்க போய் பார்ப்போம். வண்டி ரிவேஸ் விட்றாங்க. ஒரு லோடுக்கு வந்துடுங்க, கரெக்டாக இருக்கும்.
அது 1 2 இருந்ததுன்னா எடுத்துக்கலாங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த உரிச்ச மட்டை ஏற்ற தாங்க நாம் அங்கேருந்து வந்திருக்கோம், நம்ம ஊர்லேருந்து இங்கே நாமக்கலுக்கு.
1 2 இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. மொத்தமாக ஏற்றிட்டு போனது சிலனா தனியாக எடுத்து போட்டுடலாங்க.
மட்டை என்னங்க, இளநீ வெட்டுற மாதிரி இளநீ குடித்த அந்த இது எல்லாமே கலந்து போட்டு வச்சுருக்காங்க.
அது தொட்டியோடு இருக்கிறது ஆகாது.
மட்டையை வந்து நம்ம வந்து வெட்டின மட்டையை வந்து நம்ம மில்லுக்கு அனுப்ப முடியாதுங்க. நார் மில்லுக்கு தான் நம்ம மட்டையை கொண்டு கொடுத்துட்ருக்கோம்.
சோளம் போட்டாச்சே.
ஆனால் அந்த அதிகமாக அந்த வெட்டு மட்டை தான் அதிகமாக இருந்துச்சு.
பார்த்தீங்கன்னா தேள் ஒன்று இருந்துச்சுங்க. மட்டையை எடுத்துகிட்டு இருந்தோம். அது காலோடு ஏற்றியாச்சு. இருந்தாலும் தேள் ஒன்று இருந்தது. மட்டை எடுக்கையில் பாம்பு இருக்கும், தேள் இருக்கும், பார்த்து தான் எடுக்கணும். சுவா அல்லு அடிச்சாச்சுங்க.
அதான் எருமை
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி இப்படி இந்த மாதிரி போட மாட்டோமா?
இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து கழிச்சிருங்க.
இந்த மாதிரிலாம் போடல, இந்த மாதிரி போடல.
அந்த மாதிரி மட்டும் தான் வந்து மில்லுக்கு எடுத்துக்குவாங்க. இதை மில்லுக்கு எடுத்துக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. அந்த பக்கம் பூரா நல்ல மாட்டேன்.
ஆமாம் ஆமாங்க. சரி சரிங்க, சரி எடுத்துக்கலாம். சுவா இல்லைங்க.
மட்டை இலையில பார்த்தாலுனாங்க தேள் பாம்பு எல்லாமே இருக்கும் பார்த்தாலுன்னா. அதுங்கள நம்ம ஓனர் வந்து டீ பலகாரம் வாங்கிட்டு வந்துட்டார். அவ்வளோதான், டீ பலகாரத்தை குடிச்சிட்டு அப்புறம் ஆரம்பிச்சிருவோம்.
பங்கில் ஒரு டீ பலகாரம் சாப்பிட்டு வந்தது இங்கே வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்து. இங்கே ஒரு பலகாரம். பலகாரம் இங்கே நல்லா இருக்குண்ணா, காரசாரமாக இருக்குது. ஒன்று எடுத்துக்கண்ணா,
சொல்லுமா.
நல்லா இருக்கும். நல்லா காரசாரமாக போட்டிருக்காங்க. ஒரு கடையில் சாப்பிட்டோம்னா சப்புன்னு இருக்கும். அந்த காரமாக இருக்குது.
நாமக்கல்ல.
காரமாக சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பலகாரம்.
ஹலோ, நாமக்கல்ல இருக்கிறமா? அம்மா, உன் செல்லுக்கு டவர்ல.
டீ குடிச்சாச்சுங்க. ஆனால் இங்கே நாமக்கல்லில் பார்த்தீங்கன்னா
மற்ற வைக்கிறது அங்கே இருக்க மாட்டேங்குது. புதுச்சேரி வந்தாங்க.
அங்க இல்லையே, நான் இந்த ஈரோடு பக்கம் கொண்டு போறேன்.
டீ குடிச்சாச்சுங்க. நாமக்கல்லில் பார்த்தீங்கன்னா
ஈரோடு.
இந்த பார்கோடோட டீ கட்டித்தர கவர் இருக்குது. இதில் என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் பிளாஸ்டிக் அல்ல மக்கும் தன்மையுடைய பை அப்படின்னு போட்டிருக்கு.
மட்டை முடிஞ்சளவு கூட்டம் எடுத்து போடுங்க.
வீடியோவில் ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குதுங்க பக்கத்தில் வந்தால். I am not plastic அப்படின்னு போட்டு எல்லாம் போட்டிருக்காங்க. இது பிளாஸ்டிக் கவரு மக்கும் தன்மையுடையதுன்னு தெரியுது. பட் சூடான பொருள் ஊற்றுனா உருகும் தன்மையுடையதா இல்லையாங்கிறத டெஸ்ட் பண்ணாங்களா என்னன்னு தெரில. ஏன்னா எனக்கு இந்த கவரில் டீ ஊற்றும் போது பார்த்தா ரொம்ப மெலிசாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் உருகுன தன்மையுடைய மாதிரி தான் எனக்கு தெரியுது. இதில் குடித்தா நல்லதா இல்லையான்னு எனக்கு தெரிலங்க.
அந்த கவரே மட்டி மக்கி போறது தான்டா.
அது கவர் மக்கி போகிறதுங்கிறது எனக்கு புரியுதுன்னா அதில் நான் அது குத்தம் சொல்லல. சூடான பொருள் ஊற்றுனா உருகுமா உருகாதாங்கிறதா என்னுடைய டவுட்டு.
உருகாது அதிகமா.
உருகாது, அதிகமாக உருகாதா இல்லை உருகவே உருகாதா?
உருகாத அது மக்கிறதுடா. இந்த பேப்பர் கூட சேர்ந்தது,
ஓகே ஓகே, தெரில. ஆனால் எனக்கு டீ ஊற்றுறதுக்கு ரொம்ப மெலிசாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
காகித பேப்பர் கூட சேர்ந்தது.
சரி ஓகேங்க, என்னவோ நம்ம போய் வேலையை பார்ப்போம். என்ன இவ்வளோ மட்டை இருக்குங்க அவ்வளோ.
உருகுற மாதிரி இருந்தா அவன் எதுக்கு
ஆ ஆ தெரியல, தெரியாத ஒரு டவுட் தான். சரி ஓகேங்க, மட்டையை அள்ளுவோம். அள்ளிட்டு நான் வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். மட்டையை நம்ம ஃபுல்லாக லோடு பண்ணியாச்சுங்க, அள்ளி முடிச்சாச்சு. அந்த மாதிரி தொட்டியோடு இருக்கிறது, இந்த இளநி மாதிரி வெட்டி குடித்தது, அந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு ஆகாது, செட்டாக கம்பெனிக்கு கொண்டு போய் கொடுக்க முடியாது. அதனால் அதெல்லாம் கழிச்சு போட்டாச்சு. கழிச்சு போட்டு நம்ம லோடு ஏற்றியாச்சு. இங்கே ஏதோ காரில் வந்து ஏதோ சிலிண்டர் எடுப்பாங்க போலங்க. அந்த சிலிண்டர் வந்து காருக்கு ஏற்றிட்டு இருந்தாங்க. நம்ம வண்டி வெளியே இதை நிறுத்தியாச்சு, லோடு பண்ணிவிட்டு.
அவ்வளோதாங்க, மட்டையும் லோடு ஆயிடுச்சு.
அவ்வளோதான். ஆங்கில லோடு தாங்க ஏற்றுவோம். ஆங்கில லோடுக்கு மட்டம் பண்ணியாச்சு. அவ்வளோதான். நீ கொண்டு போய் கம்பெனியில் தள்ளிட்டு நம்ம காய் உரிக்க கிளம்ப வேண்டியதுதான். அதுங்குள்ள வேறு ரொம்ப பசிக்குதுங்க. நம்ம ஓனர் சாப்பாடு வாங்கி போடுவாரா என்னன்னு தெரில.
போகலாமாண்ணா?
வாங்க கேட்டு பார்ப்போம்.
அவ்வளோதாங்க, நம்மளும் கிளம்பலாம்.
நம்ம ஓனர் தானே, நம்ம ஓனருங்க. அவ்வளோதாங்க, மட்டன் லோடு ஆயிடுச்சு, நம்மளும் கிளம்பியாச்சு. போகலாம். அடுத்த பிளான்
போய் காய்கறி
காய் உரிக்கணுமா? சாப்பாடு.
சாப்பாடெல்லாம் உங்களுக்கு கிடையாது, வேலையை செய்யுங்க, சாப்பிடுவீங்க.
ஆனால் இப்போ செஞ்சது இல்லை, நான் வேலை தான் இல்லை, மட்டை ஏற்றியாச்சு இல்லை.
இப்ப எல்லாம் சும்மா விளையாடுங்க, இதெல்லாம் வேலைன்னு சொன்னா அவ்வளவுதான்.
ஓ, அதெல்லாம் உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல.
அடுத்தது நல்ல ஒரு ஹோட்டலாக போக போகிறோங்க. நல்ல ஹோட்டலில் நல்ல 3 பேரும் நல்லா திருப்தியாக சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு ரெஸ்ட்டு கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து இன்னும் காய் உரிக்கிற வேலை இருக்குது. இப்போதைக்கு மட்டை ஒரு லோடு ஏற்றி வச்சு அடுத்தது போய் காய் உரிக்கணும். அது எங்கே உரிக்கிறோங்கிறத அப்படியே கண்டினியூவாக வீடியோவில் பார்த்துக்கிட்டே இருங்க, வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது ஹோட்டலுக்கு போயிட்டு அங்கேருந்து வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதாங்க, ஹோட்டல்கிட்டே வந்துட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம அரசினர் கலைக்கல்லூரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் தாங்க. அந்த காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டல்கிட்ட தான் வண்டியை வந்து ஓரங்கட்டி நிறுத்திட்டு அந்த ஹோட்டலில் தான் போய் சாப்பிட போகிறோம். என்ன இருக்குன்னு தெரில, வாங்க போய் சாப்பிடுவோம். இறங்கி போகிறதுங்கள ஹோட்டல் இதுதாங்க. நல்ல காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறனால நல்ல ஒரு ஹோட்டலாக இருக்குங்க. ஏன்னா காலேஜ் பசங்க பொண்ணுங்க வந்து சாப்பிட்றதுனால வந்து நீட்டாக போடுறாங்க. நல்லா இருக்குது இந்த ஹோட்டலில். 2-3 ட்ரிப் ஏற்கனவே சாப்பிட்ருக்கோம். அதுதான் காலேஜு. ஏற்கனவே 2-3 ட்ரிப் சாப்பிட்ருக்கோம். நல்லா தான் இருக்குது. சாப்பாடை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது. வாங்க உள்ளே போய் சாப்பிடுவோம். புரோட்டா தான் இருக்குன்னாங்க. உடனே சரி ஓகே புரோட்டாவே கொடுங்க, எதுவாக இருந்தாலும் சாப்பிட்டுக்குவோம் அப்படின்ட்டு ஆளுக்கு 2 2 புரோட்டா சொல்லிட்டோங்க. ஆளுக்கு 2 2 புரோட்டா சாப்பிட்றோம். இதில் என்ன ஒரு காமெடினா, நாங்கள் 2 பேரும் வந்து இந்த புரட்டாசி மாதம்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோங்க. நம்ம ஓனர் வந்து புரட்டாசி பார்ப்பார் போல். அதனால் நாங்கள் சிக்கன் குழம்பு வாங்கிட்டோம். சிக்கன் குழம்பு இன்றைக்கின்னு பாருங்கள் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம ஓனருக்கு சாப்பிட கொடுத்து வைக்கல, யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. குழம்பு வந்து குறை சொல்ல முடியாது, செம்மையாக இருந்துச்சு. நான் ஊற்றி அடிச்சிட்டேங்க ஒரு அடி. அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே ஆளுக்கு ஒரு தோசை சொன்னோம்.
எனக்கு மாற ஏற்றிருக்கானுங்க தெரியுதா மாறா?
தோசை ரெடி ஆகிட்டு இருக்கு. சட்னி செம்மையாக இருந்துச்சுங்க. அவ்வளோதான், புரோட்டாவை சாப்பிட்டு முடிச்சாச்சு. பக்கெட் இங்கே ஓரமாக வச்சு ஆகவே அப்போ தான் எனக்கு கரெக்டாக இருக்கும்.
சொல்லுங்க. செந்தில் இல்லையா? செந்தில் இல்ல, நான் மெக்கானிக் தான். சொல்லுங்க. No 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 no, நான் செந்தில் கிட்ட மட்டும் தான் டீல் பண்ணுவேன். ஏன்னா 1 × 1 = 1, only one dealing. சரி, 2 நாள் கழிச்சு வாங்க. வை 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 வை, செந்திலுக்கு என்னாச்சு? ஃபீவரா? காய்ச்சலா? உடம்பு சரியில்லையா? என்ன ஆச்சு? மூணும் ஒண்ணுதான்.
3 1 தான்.
என்ன விஷயம் அதை சொல்லுங்க. எனக்கு செந்தில் தான் வேணும். I want Senthil only. சரி.
யாரெல்லாம் இந்த புரோட்டா தோசை ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா இந்த குருமா நக்கிற பழக்கம் யார் யாருக்கெல்லாம் இருக்குங்க? எனக்கு இருக்குது. யாருக்கு இருந்தாலும் லைக் பண்ணுங்கள்.
தோசை போட்டாச்சா?
அப்படியே ஆர்டர் பண்ண தோசையும் வந்துருச்சுங்க. அதுலேயும் வந்து கோபால் அண்ணா புரட்டாசி பார்க்குறனால ஆம்லேட் ஆஃப் ஆயில் எதுவும் சாப்பிட மாட்டேன்ட்டார்.
அந்த சாம்பார் விடுங்கக்கா.
அதனால் நான் ஒரு ஆஃப் ஆயில் சொல்லிட்டேன். நம்ம நண்பருக்கு ஒரு ஆம்லேட் வந்துருச்சு. அவ்வளோதாங்க. சாப்பிட்டுட்டு இந்த விலாக் நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா நமக்கு டைம் இல்லை, அது இல்லாமல் ஃபோன்லேயும் வந்து சார்ஜ் இல்லை. இங்கே சாப்பிட்டு போகிறதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோ வந்து காய் உரிக்கிற வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன் நான். இதுக்கும் சாம்பார் சூப்பராக இருந்ததுங்க தோசைக்கும்.
போதுங்கக்கா.
காலேஜுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறனால காலேஜ் பசங்க சாப்பிட்றனால கொஞ்சம் அருமையாக செஞ்சு போடுறாங்க. சூப்பராக இருக்குது. யாராவது நாமக்கல் டு மோகனூர் ரோட்டில் நம்ம அரசினர் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஹோட்டலில் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா சாப்பிட்லாம். திருப்தியான ஒரு சாப்பாடு. சரி, ஓகேங்க, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன்.